எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை நின்று பரிவோடு மருந்து அல்சயம் என்றும். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்று வாஸ்து நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி, நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், யோகம் சூலம் நாம யோகம் காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு கண்டம். கரணம் பத்திரை கரணம், சந்திராசிரமம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துல நீங்க பிறந்த நபர்களா இருந்தீங்கன்னா இந்த சின்ன எளிமையான டிப்ஸை வந்து பயன்படுத்துங்க, அடிக்கடி பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. நீங்க வந்து வருடம் ஒரு முறையாவது கடல்ல வந்து குளிக்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. ஆறு மாதம் அல்லது வந்து வருடம் ஒரு முறையாச்சு கடல் நீர்ல வந்து குளிக்கணும். குபேர வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே அல்லது குபேர தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதும் ரொம்ப சிறப்பானது. உங்க வீட்டுல கண்டிப்பா மாயிலை தோரணம் வந்து இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாயிலை எல்லாம் ஒரே சைஸா இருக்கணும். மாயிலையில வந்து நடுவுல எங்கேயும் ஓட்டை இருக்கக்கூடாது. அந்த மாயிலையோட காம்பு நேரா வச்சுதான் கட்டணும். ஓகேங்களா? மாயிலையில வந்து நடுவுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
அது காய காய டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதை கவனமாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருடம் ஒரு முறையாவது வாய்ப்புள்ளவங்க டெல்லியில் இருக்க செங்கோட்டைக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனா அவங்க வந்து அந்த டெல்லி செங்கோட்டையோட ஃபோட்டோ வந்து டிபியாக வச்சுக்கிறது, வால்பேப்பரில் வச்சுக்கிறது, அல்லது வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து மாட்டிக்கிறது. ஸோ நீங்கள் அதிகமாக அதை பார்க்க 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 உங்களுக்கு வந்து காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து உண்டியலில் வந்து பணம் சேர்க்கறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சலூன் கடைக்காரருக்கு வந்து பிளேடு அல்லது கத்திரிக்கோள் வந்து தானமாக கொடுக்கறது நல்லது. மாதம் ஒரு தடவை நீங்கள் பிளேடு வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பு. நீங்கள் முடிவெட்ட போகிற அன்னைக்கு கூட நீங்கள் அந்த பிளேடை வந்து புதுசாகவே தானமாக வாங்கி கொடுத்துருங்க. அப்படியே அந்த பேக் பத்து பிளேடு உள்ளது வந்து நீங்கள் அப்படியே வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து உண்டு. உங்களுக்கு நீங்கள் தாடி மீசை கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒன்றும் அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதில் முடிஞ்சதை நீங்கள் வந்து செய்யுங்க, நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai tv நண்பர்கள் இந்த எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க. மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க. எழுதும் போது உங்களோட கோரிக்கையை நினச்சிட்டு எழுதுங்க, நிச்சயமாக சக்சஸ் வரும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. இந்த இது இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராஜநிலையில் வந்து காமனான பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்குன்னு உங்க பர்டிகுலர் ஜாதகத்துக்குன்னே வந்து அதிர்ஷ்டமான எண்கள் அதுல வந்து இருக்கு. ஓகேங்களா? அது நீங்க வந்து பயன்படுத்திங்கன்னா இன்னும் அதிகப்படியான வெற்றிகள் வந்து உண்டு. அது எங்கெங்க பயன்படுத்தலாம்? செல்போன் எண்ணில் வந்து வச்சு பயன்படுத்துறது, ஏடிஎம் பின் நம்பர்ல வைக்கிறது, டூ வீலர் கார் வாங்கும்போது அந்த நம்பரை வந்து யூஸ் பண்றது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக காணிக்கை பெற்றுக்கொண்டு தான் எடுத்து தரப்படும். சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. இந்த எண்களை வந்து மனதார எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் உண்டு. இந்த நாள் இனிய நாள் அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.